வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கான ஸ்டேட்டஸ் எப்படி பா பார்க்கலான்றது தான் பார்க்க போகிறோம். கூகுள் க்ரோம் போயிட்டு பட்டா சிட்டான்னு டைப் பண்ணுங்கள். அதில் வந்து தமிழ்நாடு இ சேவா லேண்ட் ரெக்கார்டுன்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்கனாக்கா இது போல் வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். அதில் போயிட்டு விண்ணப்ப நிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கும் விண்ணப்ப நிலை. அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் பட்டாவில் அப்ளை பண்ணதுக்கான ரிசிப்ட்டில் அந்த ப அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அதை கொடுத்துட்டு உங்களோட கேப்சா கீழே அந்த கேப்சா இருக்குது இல்லைங்களா, அது கரெக்டாக நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கரண்ட்டில் யார்கிட்ட இருக்குது அப்படின்ற டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட ஸ்டேட்டஸை பார்த்துக்கலாம். உங்கள் பட்டா மாறுறதுக்கான ஸ்டேட்டஸ் நீங்கள் க கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். Okay friends, thank you.